ஹாய், சேல்ஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக எப்படி ஆறுது, புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு உங்களோட இன்புட் என்ன, நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. ஒரு ஒரு ஃபோரமில் நான் நியூ ஜாயினிஸ்லாம் பேசுகிறப்ப அவங்க இந்த கேள்வி கேட்டிருந்தாங்க. அப்போது நான் வந்து பொதுவாக புக்கில் இல்லை இருக்கிறதெல்லாம் சொல்கிறது வந்து எல்லாரும் படிச்சிருப்பீங்க, இல்லை கூகுள் சர்ச் பண்ணாலே தெரியும். ஆனால் ஒரு லைவ் எக்ஸாம்பிள் அது குறிப்பிடலான்னு நான் நினைக்கிறேன். மூணு குவார்ட்டர், அதாவது குவார்ட்டர்னா மூணு மாதம் இல்லையா, ஒரு ஒரு குவார்ட்டருமா மூணு மூணு மாதம், அது ஒம்போதாவது ஒம்பது மாதமுமே டாப்பில் பெர்ஃபார்ம் பண்ணுற ஒரு இளைஞன், ஒரு பையன் இருந்தான். அவன்கிட்ட கனெக்ட் பண்ணிட்டு, எப்படி நீ செய்கிற, நீ புதுசாக தானே சேர்ந்துருக்க, எப்படி நீ பண்ணுற அப்படின்ட்டு சேல்ஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கேட்கலாங்கிறதுக்காக ஃபோன் அடித்தேன். அடித்து பேசுகிறப்ப அவனுக்கு, அந்த பையனுக்கு ஆங்கிலம் தெரியாது, தெலுங்கு மட்டும்தான் தெரியும். அந்த பையனுக்கு ஆந்திராவில் வேலை செஞ்சுட்டு இருக்கான் அந்த பையன். அவனுக்கு ஃபோன் அடித்து, சார் இன்னொருத்தர் இன்னொருத்தர் கூட ஒரு டிரான்ஸ்லேட்டரை வச்சுக்கிட்டு நான் அதை என்னோட கேள்வியை சொல்ல, அந்த கேள்வியை வந்து தெலுங்குல அவன்கிட்ட சொன்னோன்னே அவன் தெலுங்குல பதில் சொல்கிறான். ஓரளவுக்கு தெலுங்கு எனக்கு புரியுங்கிறனால அவன் சொன்னதை வந்து நான் பதிவு பண்ணிக்கிட்டேன், அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ அவன் என்ன சொல்கிறான்னா, காலையில் வேலையை சேர்ந்ததுலேருந்து காலையில் ஏழு மணிக்கு சைக்கிள் எடுத்துகிட்டு கிளம்புவேன் சார் நான். என்னோடது வந்து ஒரு கிராமம், அதனால் நிறையா பிஸ்னஸ் அங்கே வருமானு தெரியாது. அதனால் யாராவது ரெண்டு பேர் சேர்ந்து நின்று பேசிட்டு இருந்தாங்கன்னா உடனே அவங்கள்ட்ட போய் என்னோட இந்த ப்ராடக்டை பற்றி அவங்கள்ட்ட சொல்லுவேன். அவங்க கேட்டாங்கன்னா பூராத்தையும் விளக்குவேன், இல்லை கேட்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு இருந்ததுன்னா நான் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ரெண்டு பேர் சந்திக்கிற இடத்துல அவங்கள போய் பார்க்க போயிடுவேன் அப்படின்னு அந்த பையன் சொல்லியிருந்தான். சார் நான் அப்போ கேட்டேன், தம்பி இந்த மாதிரி போகிறப்ப எப்படி உங்களுக்கு வந்து இந்த உற்சாகம் இருந்தது? இல்லை இல்லை இப்போ சரி வேண்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒரு மாதிரி மனசுக்கு கஷ்டமாக இருக்காதா அப்படின்னு. சார் நான் வேலைக்கு சேர்ந்த புதுசில் எனக்கு என்னோட சம்பாத்தியம் தான் சார் வீட்டுக்கு வந்து ரொம்ப அவசியம். அந்த ஒரு எப்பெல்லாம் மனசில் தொய்வு வருதோ அதை மனசில் நினச்சிப்பேன், என்னோட சம்பாத்தியம் இல்லைன்னா வீட்டில் வந்து சமையல் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை. அப்படிங்கிறனால உழைச்சேன் சார். ஆனால் முதல் மூணு மாதம் முடிஞ்ச உடனே இது அப்படியே ரொம்பவுமே என்னடா திரும்ப திரும்ப வந்து பேசிகிட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எனக்கு என்னோட ப்ராடக்டை வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்போது முதல் மாதம் முடிஞ்ச உடனே என்னோட சம்பளத்தோடு சேர்ந்து, முதல் மூணு மாதம் முடிஞ்ச உடனே சம்பளத்தோடு சேர்ந்து முப்பதாயிரம் ரூபாய் இன்சென்டிவ்னு எனக்கு கிடைச்சது. அதுதான் என்னோட வேகம், உத்வேகத்துக்கு காரணம். அதுக்கப்புறமா இது வந்து இது மாதிரி ஒன்று வருதுன்னு எனக்கு தெரிஞ்ச உடனே இது எப்படியும் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றணும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மூணு மாதத்துலையும் பண்ணிட்டு போன மூணாவது மாதம் வந்து மூணாவது குவார்ட்டரில் அறுபதாயிரம் ரூபாய் எனக்கு இன்சென்டிவ் வந்தது அப்படின்னு சொன்னான். இதை தவிர அழகான ஒரு பதிவு அந்த பையன் வந்து ஷேர் பண்ணினாங்க. என்னன்னா, சார் என் குடும்பத்தில் முதல்ல வந்து எல்லாம் சந்தேகப்பட்டாங்க சார், நான் இது மாதிரி காலையில் போயிட்டு ரொம்ப ராத்திரியாக வரேன்ட்டு. எனக்கு வந்து அப்போ தான் திருமணம் ஆயிருந்தது, ரெண்டு குழந்தைங்கள் உண்டு. என் மனைவி வந்து ரொம்ப வருத்தப்பட்டாங்க, நீ இந்த மாதிரி தவறான பாதையில் போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் முதல் முதலாக என்னோட குடும்பத்திலேயே நான் ஒருத்தன் தான் தங்கத்தில் தாலி வாங்கி என் மனைவிக்கு கொடுத்தேன். தங்கத்தில் யாருமே என்னோட குடும்பத்தில் வந்து தாலி கட்டினதே கிடையாது. எல்லாம் வந்து மஞ்சக்கயிறு தான் கட்டுவாங்க, பணம் இல்லாதனால. என் உழைப்பினால இது பண்ணி முடித்தேன் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள். அதாவது நமக்கு பக்கத்திலேயே நமக்கு வந்து லைவாக எல்லாம் இருக்காங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம் இது. ஸோ மனம் தளராமல் விடாமுயற்சியில் நாம் வந்து அங்கே என்ன சரியாக வருங்கிறத யோசித்து நம்ம வேலையை தொடர்ந்து செஞ்சோம்னா எந்த இடத்துலையுமே நம்மளால் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்க முடியும். முயற்சி செஞ்சு பாருங்களேன், உங்களுக்கும் சக்ஸஸ் வரும். Thank you so much. Bye.